கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஒன்பது பிஇ சிவில் வயது இருபத்தாறு கொங்கு வெள்ளாள கவுண்டர் குலம் பரிகார செவ்வாய் ஜாதகம் கும்பம் ராசி சதயம் நச்சத்திரம் தொழில் விவரம் சுய தொழில் டெக்ஸ்டைல்ஸ் மாத வருமானம் ஏழு லட்சம் சொத்து விவரம் தோட்டம் இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் சைட் பூமி ஒன்று ஏக்கர் சைட் இரண்டு பங்களா வீடு ஒன்று வாடகை வருமானம் அறுபத்தைந்தாயிரம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது

மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி